வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
வணக்கம். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வெளிச்சமும் இருக்கு, இருட்டும் இருக்கு. நல்லது நடக்குது, கெட்டதும் நடக்குது.
ஆமா, இது மாறி மாறி வரும், தவிர்க்க முடியாது.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மாதிரி சிக்கிக்காம ஒரு நிரந்தரமான அமைதி வேணும், ஒரு விடுதலை வேணும்னு எல்லாருமே தேடுறோம் இல்லையா?
ம். அது இயல்பு, மனிதனோட அடிப்படை தேடல் அது.
அந்த தேடலுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு திறவுகோலா இருக்கிற ஒரு குறளை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம். சரி.
பொதுவா நாம பல மூலங்களை அலசுவோம். ஆனா இன்னைக்கு வந்து உங்க வேண்டுகோளுக்காக ஒரே ஒரு குறள், அதோட ஆழம் என்ன, அது என்ன பாதை காட்டுதுன்னு முழுசா புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
ரொம்ப நல்ல முயற்சி. கடவுள் வாழ்த்துல வர்ற அஞ்சாவது குறள் இது.
ஆமா,
மிக முக்கியமான குறள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. ஆனாலும்
இன்னைக்கும் அது பொருந்துது இல்லையா?
நிச்சயமா மனித மனசோட அடிப்படை தேடலுக்கு இன்னைக்கும் வழிகாட்டுது. குறள் இதுதான்.
சொல்லுங்க.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
ம் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கேக்கறதுக்கு வரிகள் ரொம்ப எளிமையா இருக்கு.
ஆமா,
ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய வாழ்க்கை ரகசியமே அடங்கியிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது.
உண்மைதான்.
இதுல வர்ற இருள், அப்புறம் இருவினை, இறைவன், பொருள் சேர் புகழ், இந்த வார்த்தைகள்லாம் எதை குறிக்குது? அதோட உண்மையான அர்த்தம் என்ன? கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
நிச்சயமா. முதல்ல இருளுங்கிற சொல்ல எடுத்துக்கலாம். இது வந்து நேரடியா வெளியில இருக்கிற இருட்டு குறிக்கல.
ஓ, அப்படியா?
இது வந்து அறியாமைங்கிற மன இருள், மெய்ஞானம் இல்லாம இருக்கிறது.
அறியாமை, அதாவது எதை பத்தின அறியாமை?
எது உண்மை, எது பொய், வாழ்க்கையோட நோக்கம் என்ன, நாம யாரு, இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள்ல ஒரு தெளிவு இல்லாம ஒரு குழப்ப நிலையில இருக்கிறது பாருங்க. அதைத்தான் வள்ளுவர் இருள்னு சொல்றார்.
சரி சரி.
உண்மைய அறிய விடாம தடுக்கிற ஒரு திரை மாதிரி. சரியா சொன்னீங்க, ஒரு திரை.
அப்போ இந்த அறியாமைங்கிற இருள் ஒரு வகையில நம்ம எல்லாருக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாமா?
ம், நிச்சயமா. அதை கடந்து வர்றதுதான் ஞானம். சரி, அடுத்ததா இருவினை.
ஆமா, அது என்ன ரெண்டு வினைகள்?
இருவினைங்கிறது புண்ணியம், பாவம். இந்த ரெண்டு வகையான செயல்களையும் அதனால வர்ற விளைவுகளையும் குறிக்குது.
புண்ணியம், பாவம்.
ஆமா, புண்ணியம்னா நாம நல்லதுன்னு நினைக்கிற செயல்கள், தர்ம சிந்தனையோட செய்யறது, மத்தவங்களுக்கு உதவுறது, நேர்மையா இருக்கிறது, இந்த மாதிரி.
சரி.
பாவம்னா அதுக்கு எதிர்மறை, தீமைன்னு நாம நினைக்கிற செயல்கள், பிறருக்கு துன்பம் கொடுக்கறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி.
இது இது வந்து நாம பொதுவா புரிஞ்சு வச்சிருக்கிற அந்த கர்மா தியோரி மாதிரி தானே? நல்லது செஞ்சா புண்ணியம், அதுக்கு நல்ல பலன் வரும்.
ம்.
கெட்டது செஞ்சா பாவம், அதுக்கு தண்டனை மாதிரி கெட்ட பலன் வரும். இது ஒரு முடிவே இல்லாத சைக்கிள் மாதிரி, செஞ்ச வினைக்கு ஏத்த பலன் கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது. இதுல என்ன புதுசா இருக்கு?
நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு சரி. இதுதான் வினை கோட்பாட்டோட அடிப்படை. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது.
ஆமா.
ஆனா வள்ளுவர் இங்க ஒருபடி மேல போறார். அதுதான் இந்த குறளோட சிறப்பு. குறளோட ரெண்டாவது அடியில தான் அந்த முக்கியமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
ஆ, இதுதான் அந்த வித்தியாசமான புள்ளி.
ஆமா, இதுதான் அந்த வினை சுழற்சியை உடைக்கிறதுக்கான திறவுகோல்னு சொல்றாரு.
அப்போ இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் அப்படின்னா யாரு? யார் அந்த மாதிரி இருக்கிறவங்க?
அப்படின்னா யார் வந்து இறைவனோட மெய்ப்பொருளை, அதாவது அந்த பரம்பொருளோட உண்மையான தன்மை, அதோட தத்துவத்தை சரியா உணர்ந்து, வெறும் சடங்கு சம்பிரதாயமா இல்லாம,
ம். ஆமா, வெறும் சடங்குகளுக்காக இல்லாம உண்மையான அன்போட, ஒரு பக்தியோட அந்த இறைவனோட புகழ விரும்பி அவரோட ஒன்றி வாழ யார் முயற்சி செய்றாங்களோ அப்படிப்பட்டவங்க கிட்ட
சரி, என்ன சேராதுன்னு சொல்றார். அவங்ககிட்ட அந்த அறியாமைங்கிற இருளோட சேர்ந்த இரு வினைகளும் சேராது.
இரு வினைகளும் சேராது.
ஆமா, புண்ணியத்தால் வர்ற நல்ல விளைவுகளும் சரி, பாவத்தால் வர்ற கெட்ட விளைவுகளும் சரி, அவங்கள அணுகாது, அவங்கள கட்டுப்படுத்தாது. இதுதான் வள்ளுவர் சொல்றது.
இதுதான் கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது. பாவம் செஞ்சா அதோட விளைவு சேராதுன்னு சொல்றது ஓரளவுக்கு புரியுது. ஏன்னா இறைபக்தி, அந்த சரணாகதி பாவத்தை போக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம், இருக்கு.
ஆனா புண்ணியம், அதாவது நல்லது செஞ்சதோட விளைவும் சேராதுன்னு சொல்றாரே. நல்லது செஞ்சா ஸ்வர்க்கம் கிடைக்கும், நல்ல பிறவி கிடைக்கும் தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, பொதுவான நம்பிக்கை அதுதான்.
அந்த நல்ல விளைவுகளும் உங்களுக்கு வேண்டாமா? அதே சேரக்கூடாது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்குதான் வள்ளுவரோட பார்வை எவ்வளவு நுட்பமானதுன்னு தெரியுது. பொதுவா நாம புண்ணியத்தை ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா, நல்லது தானே.
நல்லதுதான். ஆனா ஆன்மீக பாதையில இன்னும் ஆழமா போகும்போது புண்ணியமும் கூட ஒரு வகையான பந்தம் தான். அதுவும் ஒரு கட்டுதான்.
புண்ணியமும் கட்டா? எப்படி?
இப்போ நீங்க நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அதோட நல்ல பலனை அனுபவிக்கணுமா இல்லையா?
ஆமா, அனுபவிக்கணும். ஸ்வர்க்கத்துல இன்பமா இருக்கலாம்.
அந்த நல்ல பலனை அனுபவிக்கிறதுக்காகவும் நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறக்க வேண்டியிருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆக ஸ்வர்க்கம் கூட ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லை. அது ஒரு தற்காலிகமான இடம்தான். அது வந்து முழுமையான விடுதலை கிடையாது.
அப்போ இது எப்படின்னா, இரும்பு சங்கிலி மாதிரி பாவமும் ஒரு கட்டு, தங்கச் சங்கிலி மாதிரி புண்ணியமும் ஒரு கட்டு, அப்படிங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உதாரணம் ரொம்ப பொருந்தும்.
ரெண்டுமே நம்மள இந்த பிறவி சுழற்சிக்குள்ளேயே வச்சுக்கும்.
ஆமா, பாவம் வந்து நரகத்துக்கும் துன்பத்துக்கும் காரணமாகும். புண்ணியம் சொர்க்கத்துக்கும் இன்பத்துக்கும் காரணமாகும். ஆனா ரெண்டுமே இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சிக்குள்ளேயே தான் இருக்குது.
சரி, உண்மையான விடுதலை, அதாவது முக்தின்னு சொல்றோமே, இல்ல பேரின்பம்னு சொல்றோமே, அது வந்து இந்த நன்மை தீமை, இன்பம் துன்பம்ங்கிற ரெட்டை நிலைகளை, இந்த டியூவாலிட்டிய கடந்து போறதுதான்.
ஓஹோ, இது ரெண்டையும் தாண்டி போறது.
ஆமா, இரண்டையும் கடந்து செல்வது. அப்போ சரி, இறைவன் மேல உண்மையான பக்தி வச்சு அவனோட மெய்ப்பொருளை உணர்ந்தவங்களுக்கு என்ன நடக்குது? அவங்க எப்படி இந்த இருவினைகளோட பாதிப்புல இருந்து தப்பிக்கிறாங்க?
அவங்க மனசுல இருந்து அந்த அறியாமைங்கிற இருள் முதல்ல விலகுது.
ம்
மெய்யறிவு, அதாவது உண்மையான ஞானம் அவங்களுக்குள்ள உதயமாகுது.
ம்
இந்த ஞானம் வந்த பிறகு அவங்க செய்யற செயல்களை ஒரு பற்றற்ற தன்மையோட செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
பற்றற்ற தன்மை, இது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, செயல்களை செய்வாங்க, ஆனா அதோட பலன்கள் மேல ஒரு பிடிப்பில்லாம, இது நடந்தா நல்லது, அது நடந்தா கெட்டதுங்கிற விருப்பு வெறுப்பு இதெல்லாம் இல்லாம ஒரு சமநிலையோட இருப்பாங்க.
அந்த இறை உணர்வுலயே நிலைச்சு நிப்பாங்க.
ஆமா, இறை சிந்தனையிலேயே இருப்பாங்க.
ஆனா இந்த பற்றற்ற தன்மைங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நம்ம உலகத்துல வாழும்போது குடும்பம் இருக்கு, வேலை இருக்கு. இப்படி இருக்கும்போது எதன் மேலேயும் பற்று இல்லாம இருக்கிறது அது சாத்தியமா? அது ஒரு மாதிரி பொறுப்பு இல்லாம போயிடாதா? விரக்தி மாதிரி ஆயிடாதா?
இது நிறைய பேருக்கு வர்ற ஒரு சந்தேகம்தான். பற்றற்ற தன்மைனா எதையும் செய்யாம சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
சரி.
நம்ம கடமைகளை செய்யாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம கடமைகளை செய்ய வேண்டிய வேலைகளை முழு ஈடுபாட்டோட செய்யணும். ஆனா அதோட விளைவுகள் மேல எந்த விதமான எதிர்பார்ப்பும் பிடிப்பும் இல்லாம செய்யறது.
ஆனா
நான் செஞ்சேங்கிற அகந்தை இல்லாம.
ம் நான் செஞ்சதால தான் இது நடந்துச்சு அப்படிங்கிற எண்ணம் இல்லாம.
ம் ஆமா, அதே மாதிரி எனக்கு இது கிடைச்சே ஆகணுங்கிற ஆசையும் இல்லாம எல்லாத்தையும் அந்த இறைவனுக்கு அர்ப்பணமா செய்யறது.
இது இது பகவத்கீதையில சொல்ற கர்மயோக மாதிரி இருக்கே.
மிகச்சரியா சொன்னீங்க. பலனை எதிர்பார்க்காம கடமையை செய், அதுதான்.
அப்போ அந்த இறை உணர்வோட, அந்த அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்படும் போது செயல்களோட விளைவுகள் நம்ம மனச பெருசா பாதிக்காது.
பாதிக்காது.
வெற்றி வந்தா தலைக்கேறாது, தோல்வி வந்தா துவண்டு போக மாட்டோம். அந்த சமநிலை அது கிடைக்குது. இதுதான் அந்த இருவினையும் சேராங்கிறதோட நடைமுறை அர்த்தமா?
மிகச்சரியான புரிதல். அந்த சமநிலை, அந்த மன அமைதி தான் உண்மையான விடுதலைக்கான முதல் படி. அந்த நிலையில இருக்கிறவங்கள புண்ணியமும் சரி பாவமும் சரி அவங்கள கட்டி போட முடியாது, ஆமா, அவங்க அந்த வினைச்சூழலிருந்து விடுபட்டு ஒரு தூய நிலையை அடையறாங்க.
பந்தப்படுத்த முடியாது.
அறியாமைங்கிற இருள் நீங்கி ஞானம்ங்கிற ஒளி பிரகாசிக்கிற ஒரு நிலை அது.
ம்.
எந்த விதமான வெளி சூழ்நிலைகளாலையும் பாதிக்கப்படாத ஒரு ஆழமான அமைதி அவங்களுக்குள்ள இருக்கும்.
இது கேட்கும்போது இந்த குறள் வெறும் ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு மன அமைதியோட ஒரு தெளிவோட வாழ்றதுக்கான ஒரு வழின்னு தோணுது.
நிச்சயமா அப்படிதான்.
நல்லது செஞ்சா அதுக்காக கர்வம் கொள்ளாம, ஒருவேளை தீயது நடந்தா தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிருந்தா அதுக்காக ரொம்ப துவண்டு போகாம, எல்லாத்தையும் ஒரு வகையில இறைவனோட செயலாக பாக்குற ஒரு மனப்பக்குவம் வருமா இதனால?
அந்த பக்குவம் தான் இலக்கே. எல்லாம் அவன் செயன்னு சொல்றோம் இல்லையா? அந்த சரணாகதி தத்துவம் மனசுல ஆழமா பதியும் போது நம்ம மேல இருக்கிற அந்த பாரம், அந்த சுமை குறையுது.
ஆமா.
செயல்களை செய்யறது நம்ம கடமை, அதோட பலன் எப்படி வரணுமோ அப்படி வரும், அது இறைவன் விருப்பம் அப்படிங்கிற தெளிவு வருது. இது வந்து பயத்திலிருந்தோ கவலைகள்ல இருந்தோ ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்.
அப்போ மறுபடியும் அந்த புண்ணியம் சேராதுங்கிற விஷயத்துக்கு வருவோம். இப்ப கொஞ்சம் கூட தெளிவா புரியுது. சொர்க்கம்ங்கிறதே ஒரு தற்காலிக இன்பம் தர்ற இடம்தான். அதுவே ஒரு விதமான கட்டுப்பாடுதான்.
ஆமா,
முழுமையான விடுதலைன்னா அந்த இன்ப துன்ப கணக்குகளுக்கே அப்பாற்பட்ட ஒரு நிலையை அடையணும்.
கரெக்ட். அந்த நிலையில நான் இவ்ளோ நல்லது செஞ்சேன், எனக்கு சொர்க்கத்துல இவ்ளோ இடம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது.
ஏன்?
ஏன்னா அந்த நான்கிற அகந்தையே கரைஞ்சு போயிருக்கும். இறை உணர்வு தான் மேலோங்கி இருக்கும். அதனால புண்ணியமா அவங்கள வந்து சேராது. அதாவது அந்த புண்ணியத்தோட பலனை அனுபவிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு இல்ல. அவங்க அதையும் தாண்டி போயிடுறாங்க.
ஆஹா, மொத்தத்துல திருக்குறள் சொல்ற பாதை வெறுமனே பாவங்கள்ல இருந்து மட்டும் தப்பிக்கிற பாதை இல்ல.
இல்ல.
புண்ணியங்கள்னால கிடைக்கிற அந்த தற்காலிக இன்பங்களையும் கடந்து இந்த நன்மை தீமைங்கிற இரட்டை நிலைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு பேரமைதியான விடுதலையை நோக்கிய பாதை.
ஆமா,
இதுக்கு அடிப்படை தேவை இறைவனோட மெய்ப்பொருளை உணர்ந்து அவ மேல உண்மையான அன்பு செலுத்துவது.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. அந்த மெய்ப்பொருளை உணர்றது, அந்த புகழ விரும்புறதுங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை.
ம்.
ஒவ்வொரு செயலையும் அந்த பிரக்ஞையோட, அந்த உணர்வோட செய்யும்போது வாழ்க்கையே வேற மாதிரி மாற ஆரம்பிக்கும்.
நன்மையும் தீமையும் பிரிக்க முடியாம பின்னி பிணைஞ்சிருக்கிற இந்த உலக வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயல் கூட விளைவுகளை ஏற்படுத்துது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த விளைவுகளோட தாக்கத்திலிருந்து முழுமையா விடுபடுவது சாத்தியமா அப்படின்னு பலருக்கும் ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கும்.
அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த குறள். சாத்தியம்ங்கிறாரு வள்ளுவர்.
எப்படி?
ஆனா அதுக்கு வழி, அந்த செயல்கள்லயே மூழ்கி போகாம, அந்த பலன்கள்லயே சிக்கிக்காம, செயல்களுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற அந்த பரம்பொருளை பற்றி கொள்வதுதான்.
அவனை பற்றி கொண்டால்
அவனை பற்றி கொள்ளும்போது இருவினைகளும் நம்மை பற்றாது. இதுதான் அந்த ரகசியம்.
அப்போ இறுதியா இந்த குறளை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனை. நாம தினமும் எத்தனையோ முடிவுகள் எடுக்கிறோம், எத்தனையோ செயல்களை செய்யறோம்.
சில சமயம் நல்ல நோக்கத்தோட செய்யறோம், சில சமயம் நம்ம அறியாமையால கூட தப்பா செஞ்சுடுறோம். இந்த ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது ஒரு கணம், ஒரே ஒரு கணம் நிறுத்தி வள்ளுவர் சொல்ற அந்த இறைவன் பொருள் சேர் புகழ்ங்கிற உணர்வோட, அந்த மெய்ப்பொருளோட நினைப்போட செயல்பட முயற்சி செஞ்சா நம்ம அனுபவம் எப்படி மாறும்?
நிச்சயமா மாறும்.
அந்த இருவினைகளின் தாக்கம் குறையுமா?
நாம அடைய நினைக்கிற அந்த அமைதி, அந்த விடுதலை, அது எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு நமக்கு புரியுமா?
யோசிச்சு பாருங்க. அந்த மெய்யுணர்வோட அணுகும்போது பாருங்க, நம்ம சாதாரண செயல்கள் கூட ஒரு தியான மாதிரி மாற வாய்ப்பு இருக்கு.
வாழ்க்கை வெறும் வினை சுழலின் பிடியிலிருந்து விடுபட்டு ஒரு ஆழமான அர்த்தத்தையும் அமைதியையும் நோக்கி நகர ஆரம்பிக்கும். அதுதான் இந்த இரண்டாயிரம் ஆண்டு பழமையான குறள் நமக்கு இன்னைக்கும் சொல்ற மிக முக்கியமான செய்தி.